உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வரக்கூடிய முருக பக்தர்களுக்கு நீங்க எதுக்கு சார் முருகருடைய புகைப்படமும் வேலும் கொடுத்தீங்க?
நான் வந்து பக்தர்கள் நிறைய வேல் கொடுக்குறாங்க, எங்கே போனாலும் கொடுக்குறாங்கன்றப்போ முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது இது பக்தர்களுக்கு திரும்ப கொடுக்குன்னு வந்துச்சு. பாகிஸ்தான் பார்டரில் ஓம் முருகா யாம் இருக்க பயமேன்னு சொல்லி ஒரு வாசகம்.
ஆமா,
பாகிஸ்தான் பார்டரில் ஆள் அரவமே இல்லாத ஒரு இடத்துல யாம் இருக்க பயம்னு எழுதியிருக்காங்கன்னா இது எப்படி எப்படி சாத்தியம்?
தமிழ்நாட்டுல இப்ப முருகரை கொண்டாடுறாங்க, கேரளால எப்படி சார் வரவேற்கிறாங்க?
நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அங்கே முருக பக்தர்கள் இருக்காங்க. காது குத்து மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து எப்போ உருவாச்சுன்னா முருகர் காலத்துக்கு அப்புறம் தான் உருவாயிருக்கு. பெரிய ரிசர்ச் பண்ண இந்த காலண்டர் கொடுப்பாங்களே, சாமி காலண்டர் போட்டு எழுபது பேர்கிட்ட லிஸ்ட் எடுத்து அதில் செக் பண்ணணும்னா அறுபத்தெட்டு பேர் காணோம்.
ம்.
யார் யார் சாமி படம் கொடுக்கணும்னு இருக்கு. kirubananda variyar போய் எல்லா கோயிலையும் பார்த்துட்டு வந்தாலும் அந்த எல்லா கோயிலுக்கும் நம்மளும் போகிறோம். வளசரவாக்கத்தில் வெங்கட சுப்பிரமணியர் முருகர் இருக்காரு, அங்கே ஆறு விரல்ல இருக்கிற முருகர்.
ஓகே. யானையுடைய பாகன் உயிரிழந்திருக்காரு. ஏன் சார் தொடர்ந்து இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் அங்க நடக்குது?
இதில் நல்லவங்க கெட்டவங்களாம் கிடையாது. ஒரு பெரிய நன்மை அனுபவிக்கிறேன்னா ஒரு சிறிய தீமையை கடந்து தான் போகணும். திரும்பவும் சொல்கிறேன், முருகர் என்றைக்குமே கோவப்பட்டதே கிடையாது. அதனால தான் அவர் ஆறு முகத்தில் ஒரு முகத்தை திருப்பி வச்சிருக்காரு. ஆறாவது முகம் திரும்ப வருங்க, அது யாருக்கும் காட்டவும் மாட்டார், கா பார்க்கவும் முடியாது.
முருகரை தேடிய இந்த பயணத்துல சிறுவாபுரி, குமரக்கோட்டம், திருப்போரூர் அப்படின்னு நிறைய முருகன் கோயில்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம எந்த முருகன் கோவில் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பேடு முருகர் கோவில். இந்த கோவில்ல என்ன சிறப்பு, எதுக்காக நம்ம இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு Jayam S K Gopi sir ரொம்ப விளக்கமா சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரும்பேடு முருகன் கோவிலுக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கவங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோவிலுக்கு போற வழியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழல் வந்து சென்னைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்னும் போது ஆஹ் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த கோவில் எதுக்காக வந்தோம், இந்த கோவிலை ஏன் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு கோபி சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பெரும்பேடு முருகன் கோவில்ல வந்து இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு சொன்னாங்க, முருகருக்கு நான்கு விரல்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது வந்து சங்கராச்சாரியே சொல்லியிருக்காரு.
ஓகே.
இப்போ நான் இப்போ ஒரு சில ரகசியம் வந்து ரகசியமாக தான் இருக்கணும். நான் பழனிமலையும் சபரிமலையும் பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ணேன் முருகர்.
ம்.
அப்போ என்னோட குருநாதர் வந்து சொன்னார், கோபி இதை பற்றி வெளியில் பேசாதீங்க, அவ்வளோதான், லிமிட்டோட வச்சுக்கணும். அந்த மாதிரி அந்த நான்கு விரல் கான்செப்ட் வந்து அது அது ரகசியமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் அது ஒரு இயற்கைக்கு எதிராகவோ இல்லை மாறாவோ போயிடக்கூடாது.
ஓகே.
அதுக்காக
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, இப்படி நான்கு விரல் இருக்க முருகன் வந்து வேற எங்கேயும் இருக்கிறதா எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது
நீங்கள் இருக்காங்க இங்கே நான்கு விரல், இதே நல்லா கேட்டுங்க, இதுதான் முருக சக்தி. இதுவும் பூமியிலேருந்து கிடைச்ச சிலை. வளசரவாக்கத்தில் வெங்கட சுப்பிரமணியர் முருகர் இருக்காரு, அங்கே ஆறு விரல்ல இருக்கிற முருகர்.
ஓகே. ஓ.
நான் தான் சொல்கிறேன்ங்கம்மா, இது எல்லாம் நீங்கள் கலியுகம் ஒரு கலியுகம் கிடையாது. இப்போ நீங்கள் ஓதிமலையில் பிரம்மனை சிறை வச்சாருன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
ஆண்டார் குப்பத்தில் பிரம்மனை சிறை எப்படின்னா ஒரு கலி ஒரு கலியுகத்தில் இங்கே நடந்துச்சு, இன்னொரு கலியுகத்தில் அங்கே நடந்துச்சு, அதுதான். ஸோ இந்த நான்கு விரல் நீங்கள் சொல்கிறது நான் இதே தான் அந்த ஆறு விரலுக்கும். அப்போ நம்ம அந்த ஆறு விரல் தேடி போனாலும் அதில் பல விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, kirubananda variyar போய் எல்லா கோயிலையும் பார்த்துட்டு வந்தாலும் அந்த எல்லா கோயிலுக்கும் நம்மளும் போகிறோம். நான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோயிலுக்கு kirubananda variyar வந்திருக்கார், வந்து இந்த முருகன் புகழ் பாடியிருக்கார்.
அதுல வந்து ஒரு இருபது முப்பது சதவீதமாவது நாங்க எங்க சப்ஸ்கிரைபருக்காக காட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் சார்.
முருக எல்லாம் முருகன், ஏன்னா ஆரம்பித்து வச்சது நீங்கள் தான்.
கண்டிப்பா சார்.
எங்கே தொடங்குச்சோ எங்கே வந்து முடியுது பாருங்க.
கண்
ஸோ இந்த இந்த நாலு விரல் ரகசியத்தை என்னைக்காவது முருகரை யார் மூலியமாக உணர்த்துவார், யார் மூலியமாக காட்டுவார், பேசுவார்.
Okay sir. Sir, நம்ம கோவிலுக்கு வந்தோம், சாமி கும்பிட்டோம், இன்டர்வியூ எடுக்கிறோம், இதெல்லாம் தாண்டி ஆஹ் வரக்கூடிய முருக பக்தர்களுக்கு நீங்க எதுக்கு சார் முருக முருகருடைய புகைப்படமும் வேலும் கொடுத்தீங்க?
முதல்ல வந்து எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஏன்னால் இந்த இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்கம்மா. என்ன ஒருத்தர் கேட்டார், முருகர் பேரை வச்சு நிறைய பேர் படம்லாம் விற்கிறாங்களாங்க, நிறைய சோஷியல் மீடியா ஃபுல்லாக இதில் விற்கிறாங்க, கமர்ஷியல் ஆயிடுச்சே, இது சரியான்னு கேட்டார்.
நிறைய கமர்ஷியல் ஆயிடுச்சு சார் இப்போ.
நான் அவருக்கு சொன்ன பதில் அப்படியே நே நேர்காணலையும் சொல்கிறேன். என்னென்னா, முருகரால் ஒருத்தன் வாழ்ந்தான் அப்படி தான் இருக்கணுமே தவிர வீழ்ந்தான் இருக்கக்கூடாது. முருகர் பேரை சொல்லியோ இல்லை முருகர் படம் விற்றோ இல்லை முருகர் வேலை விற்றோ ஒருத்தங்க ஒரு ஐம்பது ரூபாயில் ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா கூட இயற்கை பிரபஞ்சம் அனுமதிக்காமல் அது கிடைக்காது. அது நல்ல விஷயம், செய்யலாம், தப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் நீங்கள் அதுக்குண்டான எதிர்வினை கர்மம் வாங்க தயாராகிக்கணும். நம்ம நினச்சிட்டு அவங்க முருகர் படம் விற்கிற அதுக்குண்டான கர்மா அவங்களுக்கு வரும்.
ம்.
நீங்கள் உங்ககிட்ட இருந்து ஒரு படத்தை வாங்கிட்டு போயிட்டு ஒருத்தன் வாழ்க்கை மாறுது அப்படின்னா அந்த வாழ்க்கை மாறுச்சுல்ல, அவனோட கர்மம் எங்கே போனால் காசு கொடுத்தானே ஒரு படம் வாங்குறான், இவங்களுக்கு வரும்.
ஆமா.
நீங்கள் நான் அது வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணேன். இந்த காலண்டர் கொடுப்பாங்களே, சாமி காலண்டர் போட்டு, அப்படி கொடுத்த ஒரு எழுபது பேர்கிட்ட லிஸ்ட் எடுத்து அதில் செக் பண்ணோம்னா அறுபத்தெட்டு பேர் காணோம்.
ம். ஓகே.
காணும் மீன்ஸ் அந்த அந்த காலண்டர் கொடுத்த தொழிலே மூடிட்டு வேணான்ற போய், ஏன்னா யார் யார் சாமி படம் கொடுக்கணும்னு இருக்கு, எல்லாரும் சாமி படம் கொடுத்துட முடியாது, எல்லாரும். அப்போது நான் வந்து பக்தர்கள் நிறைய வேல் கொடுக்குறாங்க, எங்கே போனாலும் கொடுக்குறாங்கன்றப்போ முருகர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது இது பக்தர்களுக்கு திரும்ப கொடுக்கணும்னு வந்துச்சு. அதனால தான் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படி கொடுக்குறப்போ ஆறுமுகம் மலர் மனிதனும் ஏர்முகம், அதுக்கப்புறம் நிறைய முருகர் சம்மந்தமான வாசங்கள்லாம் போடுறப்போ எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா வந்து ஒரு படம் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு எனக்கு அமிச்சாங்க. அவங்க யாரெல்லாம் தெரியாது, அவங்க பேர் நிர்மலா. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, என்னடா முருகர் இந்த அந்த படத்தில் ஒரு உயிரோட்டம் இருந்துச்சு, ஒரு அது சாதாரணமாக கடந்து போகிற மாதிரி இல்லை.
ம்.
நான் சொன்னாமா, இது இவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கீங்கம்மா, உங்கள் வீட்டில் இந்த ராசி யார் இருக்கா அப்படின்னு. இப்போ கூட நான் ஒரு ஆ போன சேனலில் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் அவுட் போட்டேன் பாருங்க, ஏலக்காய் மாலை, அது அவங்க தான்.
ஆமா. ஓகே.
அப்போ சொன்னாங்க, சார் இது நான் ரெடி பண்ண இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு, முருக பக்தர்கள் நம்ம சந்திக்கிற முருக பக்தர் அந்த படத்தை கொடுக்கணும்னு எனக்கு உத்தரவு வந்துச்சுங்கம்மா, எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கம்மான்னு. அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதனால் யாருக்குமே நம்ம காசுலாம் வாங்குறது கிடையாது, எல்லாம் முருக பக்தர்கள் யாரு கொடுக்கணும்னு உத்தரவு தான் அவங்களுக்கு கொடுக்குறேன். ப்ளஸ் எனக்கு வர முருக பக்தர்கள் கொடுக்குற படமும் அந்த படத்தையும் கொடுத்துட்றேன். வேலும் அப்படி கொடுக்க வந்தது தான்.
ஓகே.
நீங்கள் எந்த இப்போ நான் வந்து ஒரு ஆந்திரா முருக பக்தர் வந்தார், அந்த முருகர் சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருந்துச்சு.
ஆமா. நீங்க பல நாட்களா வச்சிருந்த முருகர் சிலையை கொடுத்து
முருகர் சிலை அவருக்கு இன்றைக்கி தான் கொடுக்கணும். அது அவரை பார்த்து அவர் சொன்னோடனே நான் வெயிட் பண்ணுங்க உங்களுக்கு ஒன்று தரணும் அப்படின்னா அந்த முருகர் சிலை அவருக்கு தான் போச்சு. ஏன்னா எந்த பொருளுமே சரி நம்ம கிட்ட இருக்கிறத விட மற்ற இடத்துல கொண்டாடப்படுதுன்னா அது அங்கே தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் கொடுக்குறத தவிர இதில்
சார், எனக்கு இதுலயுமே ஒரு சந்தேகம் இருக்கும் சார். இப்ப நீங்க ஒரு முருகர் சிலை வச்சிருக்கீங்க, அதை நீங்க ஒரு உயிரோட்டமா தான் பார்த்திருக்கீங்க இத்தனை நாளா. இதை நீங்க இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க இதே மாதிரி ஒரு மரியாதையா நடத்துவாங்கன்னு நீங்க நம்புறீங்க?
நடத்துவாங்க. அவங்க நடத்துகிறவனுக்கு தான் அந்த பொருளே போகும், நடத்தாதவங்களுக்கு அந்த பொருள் போகாது.
ஓகே.
கேரளாவில் எனக்கு ஒரு அம்மா ஒரு வேல் கொடுக்குறாங்க. நான் இந்த வேலை கொடுத்த உடனே இதே மாதிரி நானும் யோசித்தேன், நம்ம கிட்ட எல்லா வேலுமே கொடுத்துட்டுமே நம்மளுக்குன்னு ஒரு வேல் கூட வச்சுக்கலையே முருகா, நல்லதோ கெட்டதோ, ஆனால் முருகனுக்கு முருக பக்தர்களுக்கு கொடுத்துட்டேன் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போகும்போது அந்த அம்மா ஒரு வேல் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு வேல் வேணும் முருகா, ஆனால் அது வித்தியாசமாக நான் வந்து யோசித்து வச்சுருந்தேன். நான் யோசித்ததை விட பத்து மடங்கு அந்த வேல் வந்து அற்புதமாக இருந்துச்சு.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அந்த வேல் ஃபோட்டோ தரேன், பதிவு பண்ணுங்க. நான் சொன்னது எப்படிங்கம்மா செஞ்சீங்க இந்த மாதிரி ஒரு வேல் நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததே கிடையாது. கேரளா அந்த மாதிரி தான் வேல் வச்சுருக்காங்க. நான் அந்த காணொலியே பதிவு பண்ணியிருந்தேன், கேரளாவில் சுதாமன் ஒரு முருக பக்தர்கள் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அந்த வேல் இப்பயும் வச்சுருக்கேன்.
ஓகே சார், நம்ம கடந்த முறை நீங்க ஆதன்ல தான் சொல்லியிருந்தீங்க, ஆம், ஒரு முருகன் கோவில்மா உலகத்துல எங்கேயுமே இல்லாத மாதிரி வேல் தலைகீழா இருக்கும், அந்த அந்த கோவிலை கண்டு கண்டுபிடிச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன், கேரளா பேருனா.
சமீபத்துல நீங்க கேரளா பெருநா கோவில் முருகர் கோவிலுக்கும் போயிட்டு வந்தீங்க. அங்க வரவேற்பு எப்படி இருந்தது சார்? தமிழ்நாட்டுல இப்ப முருகரை கொண்டாடுறாங்க, முருக யுகம் வந்துருச்சுன்னு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. கேரளால எப்படி சார் வரவேற்கிறாங்க?
கேரளாவில் நீங்கள் வந்து நம்ம நினச்சிடுவோங்க கேரளானா கிருஷ்ணர் வழிபாடு இருக்கும், குருவாயூரப்பன் வழிபாடு இருக்கும், கேரளானா சபரிமலை ஐயப்பன் வழிபாடு இருக்கும்.
ஐயப்பன்.
ஆனால் இவங்க எல்லாருமே பெரிய தெய்வங்கள் தான். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அங்கே முருக பக்தர்கள் இருக்காங்க.
ஓகே,
லட்சக்கணக்கான பேர் அங்கேருந்து கிளம்பி நம்ம பழனி முருகரை வந்து பார்க்குறாங்க கேரளாவிலேருந்து.
கேரளால இருந்து.
அங்கே காது குத்து மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து எப்போ உருவாச்சுன்னா முருகர் காலத்துக்கு அப்புறம் தான் உருவாயிருக்கு.
ம்.
அங்கே மேக்ஸிமம் மொட்டை அடிக்கிறது வந்து பழனி முருகருக்கு தான் வந்து அடிக்கிறாங்க.
ஆமா, அது எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா கேரளால இருக்கவங்க எல்லாரும் பழனிக்கு தான் வருவாங்க.
ஏ அங்கே தான் வந்து அடிப்பாங்க. ஏன் நாள் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. முதல் விஷயம் வந்து நீங்கள் அந்த முருகர் அங்கே எப்படின்ற பேர், விளையாட்டு முருகன் இருக்காரு, பாலசுப்ரமணியம் இருக்காரு, பெருனா சுப்பிரமணியம் முருகர் இருக்காரு, ஹரிப்பாடு முருகர் இருக்காரு. இந்த மாதிரி பல முருகர் எங்கே சந்த பந்தில் பார்த்தாலும் எங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. சின்ன முருகர் கோயில், பெருகர் முருகர். ஆனால் நம்ம பார்க்குற முருகர் சிலை மாதிரி இல்லாமல் அங்கே வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இது எல்லாமே முருகர் சக்தி இல்லாமல் அங்கே போகல. ஆனால் முதல் முதல்ல அங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. சபரிமலைக்கும் பழனிமலைக்குமே பெரிய தொடர்பு இருக்குது.
ஓ.
அந்த தொடர்பு தான் இந்த முருகர் பக்தி இந்த ரெண்டு இடத்துலையுமே பெரிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் வருது. இதுக்கு நீங்கள் தமிழ்நாடு, கேரளா, அதுக்கப்புறம் அப்படி எடுத்தா அது கர்நாடகா.
ம்.
கர்நாடகாலேயும் மிகப்பெரிய முருகர் வழிபாடு இருக்குது. அப்புறம் ஆந்திரா, ஆந்திராவில் இப்போ நான் சொன்ன பாருங்க திருப்பதியில் ஒரு கோவில் இருக்குது. இது எல்லா இடத்துலையுமே முருகர் வழிபாடு இருக்குது. இப்போ நம்ம ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த ப மாவட்டங்கள்லாம் மாறினதுனால தெரியல. ஆனால் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் முருகர் வழிபாடு இருக்குது.
ம். சார், உலகம் முழுவதும் இருக்குன்னு சொல்லணும் சார்.
இப்போ உலகம் முழுவதும் இருக்குங்கம்மா. எனக்கு இன்னொரு பெரிய ஆச்சரியம், இப்போ நான் என்னோட இன்ஸ்டாகிராமில் பேத்தி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன், பாகிஸ்தான் பார்டரில் ஓம் முருகா யாம் இருக்க பயமேன்னு சொல்லி ஒரு வாசகம்.
ஆமா. ம்.
சரிங்களா? இது இந்த இந்த வாசகம் வந்து எனக்கு எப்போ அனுப்புகிறாங்கன்னா, சஷ்டி விரதனால ஒருத்தங்க அனுப்புகிறாங்க. அவங்க ஆனா பெண்ணான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு பதிவு மட்டும் போட்டிருக்காங்க, இது வந்து பாகிஸ்தான் பார்டரில் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு வர என்னோட பர்சனல் நம்பருக்கும் சரி முருக பக்தர்கள் கொடுத்த மெசேஜும் இதில் ஒரு ஐயாயிரம் வருதுன்னா இதில் ஒரு ரெண்டாயிரமாவது வரும்.
கண்டிப்பா.
நான் சேவ் பண்ண நம்பர் மெசேஜ் மட்டும் பார்த்துட்டு மிச்சம்லாம் பார்த்து விட்ருவேன். இவங்க எந்த நம்பர் அனுப்புனாங்கன்றதை நான் பார்க்கவே இல்லை. ஆனால் ஃபோட்டோ இருக்குது. நான் அது அவங்கள தேடுறேன், இது எங்கே நடந்துச்சு எப்படி நடந்துச்சு. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் வேறு எங்கே ஒன்றாலும் எழுதியிருந்தா கூட ஓகே, ஏதோ ஒரு முருக பக்தன் போகிறா எழுதுறான். பாகிஸ்தான் பார்டரில் ஆள் ஆர்வமே இல்லாத ஒரு இடத்துல யாமிருக்க பையன் எழுதியிருக்காங்கன்னா இது எப்படி எப்படி சாத்தியம்? இது முருகர் யுகம் நம்ம ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இன்னும் அப்புறம் எப்படியோ பிடிச்சிக்கிட்டு தொடர்பு கொண்டு அவங்கள உடனே அப்போ அந்த அம்மா பேசுறாங்க. அவங்க பேர் கலைவாணி, ஸ்ரீநகரில் இருக்காங்க, மிகப்பெரிய ஒரு பெரிய பதவியில் இருக்காங்க. அவங்க கேட்டுக்கிறனால அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே பேசலை. அவங்க எதுவுமே சொல்லாதீங்க சார், பேர் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் அப்பயும் கேட்டேன், அம்மா உங்கள் பேர் சொல்லாமா? சொல்லுங்கள் சார். எப்படிங்க படம் எங்கெங்க பார்த்தீங்கன்னா எல்ஓசின்னு ஒரு இடம் இருக்குது, கிட்டத்தட்ட பார்டர் அதுதான்.
ஓகே.
நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு போகிறப்ப நான் நீங்கள் அடிக்கடிக்கு சொல்லுவீங்கல்ல முருகர் நினச்சால எங்கே வரேன்னு, ரொம்ப நாளாக என்னோடய காணையெல்லாம் பார்த்துருக்காங்க. என்னை பல வகையில் தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணிருக்காங்க, ஆனால் பண்ணலை, முடியல. அப்போ நான் வந்து இந்த விஷயத்தை எப்படிங்க உண்மையிலே யாருங்க எழுதியிருந்தா சார்? சத்தியமாக எனக்கு தெரியல. நான் கா அவங்க பேசின வாய்ஸ் நோட் இருக்குது, நான் அது பதிவு பண்ணுங்கள் தயவுசெய்து.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இதுதான் முருகர் இருக்காரு, நம்ம முருகர் சக்தி நம்மளை எப்படி காப்பாற்றுதுன்றதுக்கு ஒரு உதாரணம். அந்த அம்மா ஏதோ ஒரு மன முருகரை நினச்சிட்டே இருந்திருக்காங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு இருக்கும்போது அவங்க குழந்தை பார்த்துருக்காங்க.
ஓ!
அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஓம் மட்டும் தெரியும், அவனுக்கு தமிழும் படிக்க தெரியாது. ஆனால் அந்த ஓம் மட்டும் தெரியும். இங்கிலீஷில் படிக்கிற குழந்தைங்க அந்த ஓம் மட்டும் தெரிஞ்சனால அம்மா இங்கே பாரு ஓம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தா ஓம் முருகன் யாம் இருக்க பையன் அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, வீடியோவும் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பாலத்தில் போகும்போது ரைட் சைடில் அது இருக்குது. அவங்களுக்கு அவ்வளோ சொந்தம், சார் முருகர் இருக்கார், சத்தியமாக இருக்கார், நான் நினச்சேன் சார் காலையில் எப்படி சார் இது எனக்கு அதை கேட்டதுலேருந்து இதை பதிவு பண்ணும் பதிவு பண்ணணுன்றப்போ அது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பெரும்பேடு ஷூட்டிங் அப்போ நான் அந்த வீடியோவே பதிவு பண்ணேன் எடுத்து.
ஆமா.
இவ்வளோ நாள் அதை பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன், அது கரெக்டான நாள் வரப்போ சொல்லலான்ட்டு.
பார்த்தோம் நாங்க.
ஸோ இப்படி தான் முருக சக்தி இயங்கிட்டு இருக்குங்க.
திருச்செந்தூர்னா முருகன், முருகன்னா திருச்செந்தூர்னு எல்லாருமே சொல்லுவாங்க. யானையுடைய பாகன் உயிரிழந்திருக்காரு. இப்ப சமீபமா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இளைஞர் கோவில்ல உயிரிழந்திருக்காரு. ஏன் சார் தொடர்ந்து இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் அங்க நடக்குது?
இதுக்கு பதில் வந்து ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லவா, இல்லை நான் கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சதை சொல்லுவேன்.
சார் முதல்ல மக்களுக்கு தேவையானதா சொல்லிருங்க. அதான் முக்- மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்கன்றது.
மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, மக்கள் எனக்கு இந்த திருச்செந்தூர் யானை சம்பவம் நடந்தோடனே எனக்கு அவர் உதயகுமாரும் தெரியும்.
ஓ!
நான் ரீசெண்டாக போன வீடியோ திருச்செந்தூர் போயிருக்கும்போது அவர் தான் நின்று அந்த ஃபோட்டோவும் இருக்குது. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா முருகர் தண்டிச்சிட்டாரு, முருகர் பார்த்தியா கோயிலே இப்படி பண்ணிட்டு, இப்படி தான் பெரும்பாலும் நினைக்கிறாங்க.
ம்.
கோயிலில் என்னடா கடவுள் இருக்காரா இல்லையா? ஒன்றும் இல்லைங்கம்மா, வயநாடு நிலச்சரிவுக்கு எனக்கு ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர் அதை அனுப்புகிறான், இறைவன் இருக்காரா இல்லையா, எப்படி இந்த வயநாடு சம்பவம் நடந்துச்சுன்றான். இப்படி கோவப்படுறவங்க இயற்கையை அழித்து அங்கே வீடியோ கட்டும் போதோ இல்லை வந்து இயற்கை சீற்று அந்த ஒரு இயற்கை பேரழிவு உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கிற ஆட்கள்லாம் கோவப்பட மாட்டாங்க.
ம்.
இறைவன் தனக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இறைவனுக்கு வேலை காப்பாற்றுறது மட்டும்தான். ஆனால் அதை மீறி ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்ச சக்தி கர்மாவோட தொடர்புடையது. யாருக்கு எப்போ எங்கே முடிவு வரணுமோ அப்படிதான். அதனால் உண்மையை வந்து சொல்ல வேண்டிய அவசியம்தான். மக்கள் நினைக்கிறாங்க எப்படி வேணாலும் அவங்க நினச்சிட்டு போட்டோம், முருகர் கிடையாது, முருகர் காப்பாற்றல, அது எப்படி கோயிலில் இருக்கிறவங்க செத்துட்டான்,
முருகர் கோவமா இருக்காரு. இப்ப அதுவும் ஒண்ணு சொல்றாங்களே.
ஆ அது வேற, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. முருகர் எப்பயுமே வந்து கருணை கடல் அவர். அதனால தான் அங்கே கருணை கடலே கந்தா போட்டுன்னு வச்சுருக்காங்க.
கந்தா போற்றி.
திரும்பவும் சொல்கிறேன், முருகர் என்றைக்குமே கோவப்பட்டதே கிடையாது. அதனால தான் அவர் ஆறு முகத்தில் ஒரு முகத்தை திருப்பி வச்சிருக்காரு. நம்ம அந்த முகத்தை எந்த கோயிலையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. எங்கேயும் ஆறு முகம் ராவணன் மாதிரி இப்படி வச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆறாவது முகம் திரும்ப வருங்க. அது யாருக்கும் காட்டவும் மாட்டார், கா பார்க்கவும் முடியாது.
ம்.
அதை பார்க்கணும்னு நினச்சாலே நம்மளால் அந்த ச அந்த முருக சக்திக்குள்ளே போக முடியாது. சரிங்களா? உண்மை என்னன்னாங்கம்மா, சிங்கத்தை வளர்க்குறவங்க சிங்கத்தால் தான் சாவான்.
ம்.
சரிங்களா? பாம்பு பிடி வீரன் பாம்பால் தான் சாவான். அந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. நீங்கள் கடலில் மீன் பிடிக்கிறவங்களும் அவங்களுக்கு மா வாழ்வும் கடல் தான் கொடுக்கும். இந்த ஏதாவது ஒரு சூ சூறாவளி புயல் வந்து அப்படி தான். இது கர்ம சக்தி, கர்ம வினை. இதில் நல்லவங்க கெட்டவங்களாம் கிடையாது. ஒரு பெரிய நன்மை அனுபவிக்கிறேன்னா ஒரு சிறிய தீமையை கடந்து தான் போகணும். நீங்கள் நான் தீமையே பார்க்க மாட்டேன், தீமைக்கிட்டே நான் போக மாட்டேன், எனக்கு நன்மை கிடைக்கணும், அது நான் கிடையாது, யாராலையுமே முடியாது. எவ்வளோ பெரிய ரிஷிகள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாமே நீங்கள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஞானத்தை சொன்னவருங்கம்மா. இறை சிவன் சிவனுக்கு எப்படி சொல்கிறது, இன்னைக்கு வரைக்கும் சரி, அவர் அவருடைய இடத்துக்கு யாராலையும் எந்த சித்தரும் பண்ண முடியல. திருமூலர்னு ஒரு சித்தர், எவ்வளோ பெரிய ஞானமானவர்.
ஆமா.
எங்கேயோ சிவனேன் மேலே போயிட்டு இருக்க ஆகாய மார்க்கம் பறந்துட்டு இருந்தவர் கீழே பசுமாடு அழுவுதுன்னு சொல்லி வராரு. அப்போ மூலன்னு சொல்லி அந்த பசு வளர்த்தவன் சித்து அவருக்கே சோதனை பாருங்க.
ஆமா. அவர் உடலே இல்லாம போயிட்டு கடைசி வரைக்கும்.
ஆ உடலே இல்லாமல் போயிடுச்சு இல்லை. அதனால தான் நீங்கள் ஒரு பெரிய நன்மையை உலகத்துக்கு சொல்ல வரீங்கன்னா ஒரு சிறிய தீமையை கடந்து தான் போகணும். இந்த விஷயத்தை வந்து நான் பார்க்குற விதம் சொல்லிடுறேன். முதல்ல அந்த மண்ணில் இறந்ததுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாராலையும் கிருபானந்த variyar சொல்லுவார், முருகனோட பார்வையிலேயே உயிர் போய் நின்னுவார். நான் அது அதை நான் எத்தனையோ வாட்டி வேண்டியிருக்கேன், முருகா முருகா நீங்கள் கோயிலில் இறந்தது பாவன்றீங்க, இந்த உலகத்தில் பிறப்பும் இறப்பும் எல்லாமே புனிதம் தான், எதுவுமே பாவமே கிடையாது. இந்த உதயகுமார் விஷயத்தில் ரொம்ப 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 வருத்தப்பட்டேன் நான், இப்படி ஒரு இப்படி ஒரு துர்சம்பவம் நடந்திருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது அதை நீங்கள் நீங்கள் லைஃப்பில் நல்லா பாருங்கள், யார் உங்களுக்கு பிறந்ததுல ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு துக்கத்தையும் கொடுப்பாங்க. ஒரு அம்மா பத்து மாதம் வந்து குழந்தைய ஆசை ஆசையாக பெற்றுக்கிறாங்க. வளர்ந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு அந்த குழந்தை திட்டும் போது ஏன்டா என் வயிற்றுல வந்து பிறந்த உன்னை போய் பெத்தம் பாரு அப்படின்னு திட்டுறாங்களே, இது வந்து கோபம் கிடையாது, ஏதோ ஒரு வாரத்தில் சொல்கிறது தான். அதனால இது ஒரு பெரிய சுழற்சி. சினிமாக்காரன் சினிமாவில தான் வாழ்வான், சினிமாவில் தான் நடுத்தருக்கு வருவான். எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்குன்னு சினிமா தொழிலை விட்டு போக முடியாது இல்லை. அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு செய்தி ஒன்று படித்தேன், பதிமூணு வருஷமாக புலிக்கு சாப்பாடு கொடுத்த அம்மா புலி கடிச்சு இறந்துட்டாங்க.
ஆமா.
இது
எல்லாருக்கும் தெரிஞ்சது பாம்பு பிடி வீரர் கூட பாம்பு கடிச்சுதான் சமீபத்துல இறந்தாரு.
இது இயற்கைங்கம்மா. அது வந்து இது வந்து இது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. இப்போது நீங்கள் அவர் அவரோட இழப்பு வந்து யாராலையும் ஈடு செய்யவே முடியாது, யாராலையும் ஈடு செய்யவே முடியாது.
கண்டிப்பா.
அவர் உயிர் போயிடுச்சு. அது என்ன காரணன்றது அது அது வந்து பெரிய அளவுக்கு நம்ம அந்த உள்ள விஷயத்தில் போக வேண்டாம். நானே அதை பற்றி தேடலை. ரெண்டு விஷயம் வந்துச்சு. நான் வந்து முதல்ல இந்த கர்ம ஆராய்ச்சியில் இந்த விஷயத்தை எடுத்து பா பார்க்கலாமான்றப்போ வேண்டான்னு உத்தரவு வந்துச்சு. இன்னொரு உத்தரவு வந்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்துச்சு.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு தொகை எடுத்துகிட்டு போய் உதவி பண்ணணுன்ட்டு. அது நான் திருச்செந்தூருக்கு போகும்போது கண்டிப்பாக அதை நிறைவேற்றிடுவேன். ஸோ இந்த விஷயத்துக்குள்ளே நம்ம ரொம்ப டீப்பாலாம் போகாமல், யானை கெட்டதா, முருகர் கிடையாதா, முருகர் கோத்தனை அப்படி ஆயிடுச்சு அப்படிலாம் எதுவுமே யோசிக்கக்கூடாது. முருகர் சக்தி அங்கே பெரு. நீங்கள் எதை நினச்சாலும் இப்போ அந்த யானை வந்து அவரை கொன்னுடுச்சுல்ல, ஏதோ ஒரு கர்மா வினையினால இவங்களுக்கு விதி அந்த அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் எங்கேயோ ஒருத்தன் இருக்கிறவன் ஏன் யானை கிட்ட வந்து சாகணும்? யாரோ எங்கேயோ தூரத்துல இருந்து வந்தார், யானை கிட்ட செல்ஃபி எடுக்கிறாரு, ஏதோ ஒன்று ஆயிருக்கு அந்த இடத்துல இருந்தால். இது இது வந்து எல்லாம் விதிவசம் தான். இதில் நீங்கள் இதை பற்றி ரொம்ப யோசிச்சு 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 இப்போ உண்மைக்கு புறம்பாவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் சொல்ல சொல்ல இந்த செத்த எல்லா கர்மாவும் யாரெல்லாம் இந்த விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணால் அவங்களுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து காலங்காலமாக தொடர்ந்து வருது.
ம்.
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வடபழனி கோயிலில் என்னை பார்க்குறாங்கம்மா, சரிங்களா? இது வந்து அவங்க அவங்க பார்த்துருந்தா கூட மன்னிச்சுக்கங்கம்மா தயவுசெய்து. ஆனால் இதை சொல்லணும், ஏன்னா இதை சொல்லணும்னா அது எல்லாம் பார்க்குறேன். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். கல்யாணம் பண்ணி வைக்கிறப்போ அவங்க வந்து பேசும்போது அந்த பொண்ணு பெரிய சைக்கோங்க, என் பையனை வந்து ரொம்ப துன்பப்படுத்துது அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன், அம்மா டாக்டர், நீங்கள் டாக்டருக்கு படிச்சிருக்கீங்களா இல்லை மனநல மருத்துவரா?
<laughs>
உங்கள் பொண்ணு இந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல வாக்கப்பட்டு அந்த பொண்ணு அவங்க சைக்கோன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய வலி தெரியுங்களா? அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் சொல்ல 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 அடுத்த தலைமுறையும் பாதிக்கும். உங்கள் குடும்பத்திலேயே அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்து நின்று அந்த பேச்சை கேட்பாங்க. சொல்லாதீங்க, தெரியாதவங்களை பற்றி பேசாதீங்க, பழகாதவங்களை பற்றி விமர்சிக்காதீங்க. உங்கள் கூட நட்பாக இருக்கிறவங்க பே உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி மட்டும் பேசுங்க. அதுவே ஒரு வரைமுறை தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் யானை மேலே பழியை போட்டு யானை இதை பண்ணிடுச்சு அதை பண்ணிடுச்சு, நீங்கள் என்ன இருந்தாலும் ஒரு விதி நடக்குன்னு நடந்தாங்கம்மா ஆகும். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப டீப்பாலாம் யோசிக்காமல் நடந்துருச்சு. அவருக்கு ஆறு இரங்கல் தெரிவிச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச அந்த அந்த குடும்பத்துக்கு உதவி பண்ணும். சமீபத்தில் அமைச்சர் கூட அரசு சார்பாக பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி பண்ணாங்க. நம்ம இதை எப்படி பார்க்குறது? அவர் உயிரோடு இருந்தால் கூட அந்த பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிக்க முடியாது. ஆனால் அவர் உயிருக்கு இணை பத்து லட்ச ரூபா கிடையாது. அது எவ்வளோ கோடி கொடுத்தாலும் ஈடு இணை கிடையாது.
முடியாது.
என்னமோ முருகன் போட்ட கணக்கு என்ன? ஆ இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இந்த யானை சம்பந்தமாக ஒரு விஷயம் தேடுறப்போ அது அப்படியே திருச்செந்தூர்லேருந்து தொடங்கி இந்த ஆதிசங்கரர் ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றார் முருகர் ஆராய்ச்சியில். அப்போ ஆதிசங்கரர் பற்றி அப்படியே தேடும் போது தேடும் போது இப்போது நம்ம எப்படி ஒரு காலத்தில் புக்கு படிப்போம்ல, புத்தகம் படித்தா ஞானம் வளரும்.
ம்.
இப்போ யூடியூப் தான். யூடியூப்பில் எல்லாரும் என்னென்னோ பேசி வச்சுருக்காங்க. அதில் நம்மளுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கணும். எல்லா நல்லதும் கெட்டதும் யூடியூப்பில் இருக்குங்கம்மா.
ஆமா.
யூடியூப்பால் ஒருத்தன் வாழ்க்கை மாறி இருக்குங்கம்மா.
யாரோ ஒருத்தன் ஒருத்தன் யூடியூப்ல நான் இந்த ஒரு பேட்டியை பார்த்தேன், இந்த விஷயத்துல மறந்து நல்லா இருக்கட்டுமே, சந்தோஷமா இருக்கட்டுமே, அந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எங்கேயோ போ போயிட்டே இருக்கேன், ஆதிசங்கர சம்மந்தம் போயிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா ஆதிசங்கரர் நம்ம என்ன நினைக்கிறோம், மூகாம்பிகை வச்சிருக்காரு, காஞ்சி காமாட்சி வச்சிருக்காரு, ஆறு ச அந்த சமயத்தை உருவாக்கியிருக்காருல.
சக்தி பீடம்.
ஆனால் ஆதிசங்கரர் முருகருக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஓ.
இப்போ நான் கேரளாவுக்கு போனதுன்னு இந்த தொடர்பு ஏற்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த எல்லா கேள்விக்கும் பதில் வந்து முருகர் வச்சிருப்பார். அது ஒன்று காலம் கடந்து நம்மளுக்கு தெரிய வரும், இல்லை காலத்துக்கு முன்னாடி தெரிய வரும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக அது தெரிஞ்சிக்காமல் நம்ம உயிர் பிரியாது. அந்த மாதிரி தான் திருச்சூர் சம்பவம் என்றைக்கு ஏதாவது ஒரு காரணம், காரணம் இல்லாமல் நடந்தே இருக்காது. அப்போது பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு குற்ற உணர்வு இருக்குது. அந்த என்ன குற்ற உணர்வுனா, எல்லா முருக பக்தரும் எனக்கு முருகர் கனவுல வந்து சொன்னார், இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த இடத்துக்கு வந்து சொன்னார் செய்யுங்க, இப்படி ஒரு விஷயம் இருக்குது செய்யுங்கிறப்ப நான் சொல்ல, அம்மா எப்படி உங்களுக்கு முருகர் உத்தரவு கொடுத்தாரோ, எப்படி கனவுல வந்தாரோ அதே மாதிரி எனக்கும் சொல்லுவார், கண்டிப்பாக நான் வரேங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு பத்து சம்பவம் சொல்கிறாருன்னா எட்டு சம்பவம் எனக்கு வந்திருக்கு. நான் அந்த இடத்துக்கு போயிருக்கேன். கண்டினியூ அவங்க அந்த இடத்துக்கு போய் நான் சொல்லியிருக்கேன், ஆமாம் எனக்கு சொன்னார் வரேங்கன்னு சொல்லி. அப்படி வந்தது அந்த ராஜாலங்காரம் ட்ரெஸ்ஸு பார்த்ததா இருக்கட்டும், இதே ஆண்டார் குப்பத்தில் இன்னொரு ஒரு நாள் வந்ததாக இருக்கட்டும். அப்போ நம்ம அவங்க பக்தியை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கோ, இது சரியா தவறா அப்படின்னு சொல்லி இந்த கேள்விக்கு ரொம்ப நாளாக எனக்கு பதில் தெரியாமல் இருந்துச்சு. அப்போது யூடியூப்பில் அந்த ஆதிசங்கர சம்மந்தம் ஒரு காணொலி பார்த்துருக்கும்போது கீழே சஷ்டி விரதம்னு ஒரு படம் பார்க்குறேன்.
ம்.
இல்லைன்னா நம்ம எவ்வளோ முருகர் படத்தை பார்த்துருக்கோமே, இப்படி ஒரு படம் பார்த்ததே இல்லையே சஷ்டி விரதம்னு சொல்லி சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால், நான் எத்தனை நாள் கேள்விக்கு இந்த ப என்னோட கேள்விக்கு வந்து விடை தெரியாமல் சுற்றினோ அந்த கேள்வி பதில் அதில் இருந்துச்சு.
ஓ.
அந்த அந்த ஹீரோயின் கேரக்டர் வந்து பெரிய முருக பக்தர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த முருகர் பேரை சொல்லி யார் வந்தாலும் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவர் வந்து முருகர் என்கிட்ட கனவுல சொன்னார், இதை போய் கே உங்ககிட்ட கேட்க சொன்னார் அப்படின்னாங்க. அப்போ நளினி சொல்லும், முருகர் எப்படி உங்கள் கனவுல சொன்னாரோ அதே மாதிரி என் கனவுல வந்து முருகர் என்கிட்ட சொல்லிட்டோம், அப்போ நான் தரேன்னுவாங்க. இதை நான் யதார்த்தமாக முன்னாடி நான் யோசிச்சு நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு காட்சி ஒரு படத்தில் இருக்கணுங்கிறது தெரியாது, இப்படி ஒரு படம் இருக்கிறதே தெரியாது. அப்போ நம்ம சொன்னது கரெக்டு தான், அந்த சக்தி எனக்கு நீங்கள் உங்களுக்கு எப்படி கனவுல வந்து சொன்னாரோ அதே மாதிரி அப்போ எனக்கு அதில் மனசில் அந்த பாரமே குறைஞ்சிது.
ஓகே.
அப்போ அந்த படத்தை கண்டினியூவாக பார்க்குறேன். கண்டினியூவாக பார்க்கும்போது என்னடா இவ்வளோ ஈஸியாக முடிய வேண்டிய விஷயத்தை ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக கொண்டு போகிறார் முருகர்? சிவகுமார் திருந்தினா வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இந்த பொண்ணுக்கு ஏன் இவ்வளோ கொடூரமான ஒரு வாழ்க்கை, முருகனுக்காக வாழ்க்கையை அப்படியே நான் படத்தில் ஒன்றிட்டேன். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய அதிசயம் வந்துச்சு. இப்போ என் வாழ்க்கையில் ஆன்மீகம்னு ஒன்று வந்தது வந்து ஒருத்தர் தாங்க. முதல் முதல் விதை போட்டது வந்து ரஜினி சாருங்க.
ஆமா.
எதுலன்னா பாபான்ற ஒரு படம் பார்க்கல, நான்லாம் பக்திக்குள்ளேயே வந்திருக்கவே மாட்டேன்.
ம்.
பக்தின்னு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அதில் ஒரு ஒரு வசனம் வரும், யார் காப்பாற்றுவா, சிவனேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், முருகேஸ்வரர் அப்படின்னா அவர் சொல்லுவார் காளிகாம்பாள்னு சொல்லி. அந்த காளிகாம்பாள்ன்ற பேர் மட்டும் என் காதில் உழலைன்னா நான் காளிகாம்பாள் கோயில் போயிருக்க மாட்டேன், காளிகாம்பாள் கோயில் போனதுனால சினிமாக்குள்ளேயும் போயிருக்க மாட்டேன். இப்படி பல செயின் லிங்க் இருக்குது. அப்படியே படம் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ரஜினி வர்றார் படத்தில்.
ஓ.
ரஜினி ஒரு முருகர் படத்தில் நடிச்சிருக்காரு.
அது இது வரைக்கும் தெரியல.
தெரியாத ஒரு விஷயமா இருக்குது.
நான் பார்த்துட்டு ரஜினி சார் தானா அப்படின்னு சொல்லி பார்த்தா ரஜினி தான். ஏன்னா இது ரஜினி இதில் முருகர் படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு முருகா முருகன்ற ஒரு வசனம். சரி, எதுவாக நடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வீரபகவான் நடிச்சிருக்காரு.
ஓ!
நீங்கள் இதுக்கு முன்னாடி வீரபகவான் நம்மளை சிவாஜி தானே தெரியும். சிவகுமார் முருகராக இருப்பார், வீரபாகுவா கந்தன் கருணையில் இருப்பார்ல.
கண்ணு.
இந்த படத்தில் வீரபாகுவா நடிச்சிருக்காரு.
ஓகே.
முருகராக ஒரு சின்ன குழந்தை வருவார். சரியான படம் அது, நீங்கள் பாருங்கன்னு அந்த படத்தோட போஸ்டர்லாம் அனுப்புகிறேன், யூடியூப்ல இருக்குது. சஷ்டி விரதம் சொல்லி கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்னே அது அதை பற்றி தேடிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
அது டைரக்டர் யார், எப்படி உருவாச்சு, இதில் எப்படி ரஜினி வந்தாருன்ட்டு ரஜினி அதில் வீரபாகுவா நடிச்சிருக்காரு. அந்த படம் பார்த்து முடிகிறப்ப தான் தெரியுது, இறைவன் போடுற ஒவ்வொரு நீங்கள் பிரபஞ்சம் அனுமதிக்காமல் ஒரு வார்த்தை வராதுங்க, ஒரு சீன் வராது, ஒரு யோசனை வராதுங்க, ஒரு காட்சியை வைக்க முடியாது.
ம்.
அப்போது எல்லா குழப்பமான இருக்கிற முருக பக்தர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு குழப்பத்தை தெளிவை நீ தெளிவான விளக்கத்தை கொடுக்கும்.
ஒரு தெளிவான விளக்கத்த குடுக்கும்.
ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் சிவகாரம்பு ஃபேமிலி உள்ளே வருவாங்க, அவங்க கஷ்டப்படுவான், சுற்றி கித்தி கடைசியில் முருகன். அதில் தான் இந்த ஒரு வசனம் வந்துச்சு, பெரிய நன்மையை இறைவன் முருகன் தராருன்னா சிறிய தீமை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அதுதான் நம்ம கர்மாவை மாத்துறது. ஸோ அப்படி ஒரு பெரிய அதிசயம் அது இந்த திருச்செந்தூர்னா. ஏன்னா அந்த திருச்செந்தூரில் இப்போ இருக்கிற யானையா அந்த யானையான்னு தெரியல, அதில் ஒரு யானை வரும்.
ஓகே.
எப்படி தொடர்பு பாருங்க. அதுவும் திருச்செந்தூர் கோயில் வாசல்ல தான் நடக்கும். கிளைமேக்ஸே பார்த்தீங்கன்னா எல்லாரும் முருகனை உணர்ந்து முருகர் தான் நம்மளை காப்பாற்றிருக்காருன்னு சொல்கிற கிளைமேக்ஸு அங்கே கோயில் வாசல் வரும். யானை இருக்கும், குட்டி முருகர் இருப்பார், வீரபாகுவா ரஜினி இருப்பார், படம் முடியும்.
ஓகே.
கண்டிப்பாக பாருங்க முருக பக்தர்களே. ரஜினி ஒரு முருக படத்தில் நடித்து முருகா முருகான்னு சொல்லியிருக்கான்றது வந்து ஒரு பெரிய அதிசயம். ஏன்னா நீங்கள் முருகன் எல்லா எல்லார் வாழ்க்கை இருக்கான்றது திரும்ப உணர்ந்தேன்.